வந்தவெல்லாம் அடிச்சால, வந்தவெல்லாம் தொட்டு பார்க்க, வந்தவெல்லாம் தொட்டு பார்க்க, மக்கள் என்ன பொம்மையா? மக்கள் என்ன பொம்மையா? ஆட்சி முடிவரை ஓய மாட்டேன். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒன்றுபட்ட தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி வழக்கறிஞர் பிரிவு கூட்டம் ஆழப்போது உறுதி. விசிகாவின் குண்டர்களை, விசிகாவின் குண்டர்களை தலையெடுத்து ஆடுதா? தலையெடுத்து ஆடுதா? இல்ல தமிழக அரசு மாலை போட்டு எடுத்து போடு ஆடுதா? ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி வழக்கறிஞர் பிரிவின் ஆர்ப்பாட்டம். வழக்கு போடும் வரை ஓய மாட்டோம். பாஜகவின் ஆர்ப்பாட்டம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
கணேசன், நீங்க பேசுங்க. கணேசன் அவர் பேசுங்க.
வழக்கறிஞரை அரசியல் கட்சிகள் கூட்டணியின் அடிப்படையிலேயே அவரை தாக்கியிருப்பது இது மட்டுமல்ல, இந்த தேர்தலுக்காக எதுக்காக இந்த மாநில அரசானது வேஷம் போடுகிறது என்பது பொதுமக்களுக்கு நன்கு தெரியும் வரை இந்த bjp வழக்கறிஞர்களின் போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும் என்று இந்த வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் இந்த பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்துள்ள நமது சங்க நிர்வாகிகள், இந்து முன்னணியினர், அகில பாரத வழக்கறிஞர் பிரிவு பரிசாளர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியை கூறி வரவேற்கிறேன். இந்த கூட்டத்துக்கு எங்களுக்கு வழிகாட்டி நடத்திக் கொண்டிருக்கிறோம் எங்கள் மாவட்ட தலைவர் வீரமுக அஞ்சா சிங்கம் திரு ராஜபாண்டி ஜி அவருக்கு எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர் பிரச்சார பிரிவு மற்றும் ஏனைய அணி பிரிவு அனைவருக்கும் தலைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறோம் என்னவென்றால், ஒரு சாதாரண ஒரு ராஜீவ் காந்தி என்ற ஒரு வழக்கறிஞர் சென்னை உயர் நீதிமன்றத்திற்கு முன்பாக தாக்கப்பட்டுள்ளார். பொதுவாக வழக்கறிஞர் தாக்கப்பட்டு வருகிறார் என்றால் ஒரு ஒரு மறைமுகமான ஏரியில் ஒரு தனிப்பட்ட இடங்களில் அவர் தாக்கப்படுவது என்பது ஏற்கனவே நடந்துள்ளது. அதற்கான பல ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் நாம் செய்து உள்ளோம். அதற்காண்டு பலமுறை இந்த தமிழக அரசை பாதுகாப்பு சட்டம் இயற்ற கோரி பலமுறை நாம் அவரிடம் கோரிக்கை வைத்துள்ளோம். ஆனால் எந்த பிரயோஜனம் இதுவரை நமக்கு எட்டப்படவில்லை. இப்படி இருக்க ஒரு சூழ்நிலையிலே தொடர்ந்து வழக்கறிஞர் தாக்கப்படுவதும் இல்லாமல் தொடர்ந்து வழக்கறிஞர்களை கொலை செய்யவும் அவர்களுக்கு பல இன்னல் இடைஞ்சல்கள் நிறைய ஒத்துக் கொண்டிருக்கின்ற தமிழக அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் முக்கியமான வலியுறுத்தி கொடுப்பது என்னவென்றால், சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்பே ஒரு வழக்கறிஞருக்கு இந்த கதி என்றால் மற்ற இடங்களில் வழக்கறிஞருக்கு என்ன ஆகும்? ஆகையால் நாம் ஒன்றிணைவோம், போராடுவோம். அந்த வழக்கறிஞருக்கு நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். எதிரியான அந்த குண்டாச நாம் வழக்கு போட்டு அவர்கள் சிறைக்கு சென்று தண்டனை பெறுவதை நாம் போராடுவோம். இது ஆரம்பமே தவிர இது முடிவே அல்ல. இது கடத்த எங்களது போராட்டம். எங்களது மாவட்டத்தில் ஆலோசனை அடுத்தடுத்து நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம் என்று இதன் மூலம் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உலகளுக்கு நன்றி தெரிவித்து வணக்கத்தை நன்றி, வணக்கம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், bjp வழக்கறிஞர்கள் அணி ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, காவல்துறையே, காவல்துறையே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி மீது தாக்குதல் நடத்திய, தாக்குதல் நடத்திய விசிகாவின் குண்டர்கள் மீது, விசிகாவின் ரவுடிகள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. எச்சரிக்கை, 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 குண்டர்களுக்கு எச்சரிக்கை. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தேனி மாவட்டத்தின் வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர் அண்ணன் சன்னாசி பாபு அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய தேனி மாவட்டத்தின் ஆற்றல் மிகு தலைவர் அண்ணன் ராஜபாண்டியன் அவர்களுக்கும், இங்க இருக்க வழக்கறிஞர்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்னவென்று சொன்னால், தமிழகத்திலேயே ஒரு வழக்கறிஞருக்கு பாதுகாப்பு பிரச்சனை என்றவுடன், ஒரு வழக்கறிஞர் தாக்கப்பட்டவுடன் இன்று களத்தில் இருக்கிறது tamilnadu Bharatiya Janata கட்சி மட்டும்தான். அதில் குறிப்பாக இன்றைய போட்டிருக்கக்கூடிய இன்றைக்கு தேனி மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணன் ராஜபாண்டியன் அவர்கள் தான் இந்த வழக்கறிஞர்களுக்கு ஒரு பாதிப்பு என்றவுடன் கட்சி சாராமல் இந்த இடத்திற்கு வந்து நம்மளுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கார் என்று சொன்னால் நம்மளுடைய நிகழ்ச்சிகள் நம்முடைய வழக்கறிஞர்களுடைய பாதுகாப்புக்கு பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவுக்கு முயற்சி மேற்கொண்டது என்பது அனைவரும் தெரிஞ்ச விஷயம். அதனால வரக்கூடிய காலம் என்பது தமிழகத்தினுடைய நம்முடைய காலம் வரும். அன்றைக்கு தமிழ்நாட்டு வழக்கறிஞர்களுடைய பாதுகாப்பு சட்டத்தை இந்த tamilnadu பாஜக அரசு உருவாக்கும் என்று நான் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம நம்ம தமிழ்நாட்டுல நம்ம வழக்கறிஞர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத பட்சத்துல மற்ற யாருனாலும் இந்த tamilnadu அரசு அரசு வந்து உங்களுக்கு தகுந்த பாதுகாப்பை கொடுக்கும் என்பதை நீங்க தான் தெரியப்படுத்திக் கொள்ளணும். ஏனென்றால் ஒரு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞருக்கு இந்த பிரச்சனை என்றால் எதிர்காலத்தில் யாருக்கு தான் பாதுகாப்பு கொடுக்கும் இந்த அரசு? அதனால இந்த அரசை நான் கடுமையாக கண்டிக்கிறேன். மற்றும்